Tenali Raman கதைகள் 80. போலி அழகு. விஜயநகரத்தில் ஒரு நாள் மன்னர் Krishnadevarayar அரண்மனையில் விருந்தினர்களுக்கு விருந்து வைத்தார். அந்த விருந்தில் ஒரு வியாபாரி தன் அரிய மணிகளை பற்றி பெருமை பேசினான். இந்த மணிகள் உலகிலேயே விலைமதிப்பற்றவை, யாராலும் இதை போலி என்று நிரூபிக்க முடியாது. மன்னர் சிரித்தார். ஆனால் தெனாலிராமன் அமைதியாக இருந்தான். அவன் சொன்னான், இதைவிட விலை உயர்ந்த மணிகள் நாளைக்கு கிடைக்கக்கூடும். ஆனால் மணியின் மதிப்பு அதன் அழகில் இல்லை, அது எப்படி பயன்படுகிறது என்பதில்தான் இருக்கிறது. வியாபாரி கோபமடைந்து, நீ அதை போலி என்று நிரூபித்தால் என் செல்வம் அத்தனையும் உங்களுக்கு தருகிறேன் என்று உளறினான். மீண்டும் சொல்கிறேன், அந்த மணிகள் போலி என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவற்றின் பயன் என்ன என்பதை நாளை நான் நிரூபிக்கிறேன் என்றான் தெனாலிராமன். அடுத்த நாள் தெனாலிராமன் அந்த மணியை எடுத்து அரண்மனை தோட்டத்தில் உள்ள காகங்களுக்கு போட்டான். காகங்கள் அதை உணவாக நினைத்து பறந்து வந்தன. அது உணவு இல்லை என்று தெரிந்தவுடன் அவற்றை திரும்பி கூட பார்க்காமல் பறந்து சென்றன. தெனாலிராமன் சிரித்து கொண்டு சொன்னான், மணியின் மதிப்பு என்ன என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அது மனிதனுக்கு மட்டுமே விலை உயர்ந்தது, இயற்கைக்கு அது வெறும் கல். உண்மையான செல்வம் என்பது அறிவு. அது எங்கே சென்றாலும் தன் மதிப்பை தானாக அடையும். வியாபாரி மன்னிப்பு கேட்டான். Krishnadevarayar மகிழ்ச்சியுடன் வியாபாரியின் பெருமையை அடக்கிய தெனாலிராமனுக்கு பரிசளித்தார். நீதி. வெளிப்புற அழகு கவர்ச்சியை மட்டுமே தரும். உண்மையான அறிவு தன் மதிப்பை இயல்பாகவே பெறும். அதாவதுங்க, தம்ப்நெயிலை பார்த்துட்டு போகிறது அவசரத்தை மட்டுமே காட்டும். கதையை முழுசாக கேட்டால் தான் உங்களுக்கு பயன் கிடைக்கும். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.